தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் விஷால். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளிவந்த மதகஜ ராஜா திரைப்படம் மாபெரும் வெற்றியை ருசித்தது. இப்படத்தின் வெற்றி விழாவின் போது பேசிய விஷால், நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டி முடிச்ச பிகு விரைவில் என்னுடைய திருமணம் குறிச்ச நல்ல செய்தி உங்களுக்கு வரும் என ஆணித்தரமா சொன்னார். இதனா நடிகர் விஷால் ஏற்கனவே காதலில் இருக்கிறாரா, அப்பா ரெக்ரட்டிய பெண்ணை திருமணம் செய்ய உள்ளாரா என்ன கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்து வருகிறது. இந்த நிலையில் விஷாலுடன் மார்க் ஆண்டனி படத்தில் ஒன்றாக நடித்த நடிகை அபிநயா ஒரு யூடியூப் சேனலில் தன்னுடைய காதல் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். ஏற்கனவே இவர் விஷாலுடன் பூஜை படத்தில் ஒன்றாக நடித்த போது இருவருக்கும் காதல் இருப்பதாக ரூமர்கள் கிளம்பி. மேலும் மார்க் ஆண்டனி படத்தில் மீண்டும் இவர்கள் இணைந்ததா கண்டிப்பா இருவர் விரைவில் திருமணம் செய்வார்கள் என சினிமா ரசிகர்கள் மத்தியில் பேசப்பது. இதுக்கெல்லாம் தற்போது நடிகை அபிநயா முட்டுக்கட்டை போட்டுள்ளார். அந்த பேட்டியில் நடிகை அபிநயாவிடம், நீங்கள் சிங்கிளா அல்லது யாருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்களா என் கேட்டபோது அதுக்கு அவர் வெட்கத்துடன், நான் 15 வருடமா என்னுடன் படித்த எனது நண்பனை காதலிச்சு வருக, விரைவில் நாங்க திருமணம் செய்ய உள்ளோம் என சூரி ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்தார். இதன் மூலம் விஷாலுடன் இருந்த வதந்திக்கு எண்ட் கார்டு போட்டுள்ளார்.